Praise the Lord. அடுத்து நம்ம எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில தசமபாகம் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில மாசர் என்று அர்த்தம். இந்த மாசர் என்ற வார்த்தையில 4 எழுத்துக்கள் அடங்குகிறது. மெம், ஆயின், ஷின், ரேஸ் என்று 4 எழுத்துக்கள் அடங்கியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷின்னும் ரேஸும் சேர்ந்தா சார், சார்னா பிரின்ஸ், பிரின்ஸ்னா இளவரசனை குறிக்கும். நம்மளுக்கு இளவரசன் யாரு? அது யெகோஷுவாவை குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சின் வந்து முள்ளை குறிக்கிறது, முள்முடியை குறிக்கிறது. இதில் வந்து அடுத்து வந்து பார்க்குறோம் அந்த ஆயின், ஷின், ரேஸ் இது 3 எழுத்துக்களும் சேர்ந்தது எஸ்ஆர். எஸ்ஆர்னா 10. இதில் என்ன தீர்க்க தரிசன வார்த்தை அடங்கியிருக்குது தசம பாகத்துலனா, எந்த இளவரசனுடைய தலையில் முள்முடி சூட்டப்படுகிறதோ இந்த தலையில் முள்முடி சூட்டப்பட்டவர் யார்? நம்முடைய யெகோஷுவா. அந்த யெகோஷுவாவுக்கு நாம் 10ல் 1 தசம பாகம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற தீர்க்க தரிசன வார்த்தை அடங்கியிருக்கிறது. ஆமேன்.